களஞ்சியன் வீட்டைச் சுற்றுமுற்றும் பார்த்தான். வீட்டில் யாரையும் காணோம். நான் தனியாக மாட்டிக்கொண்டேனா என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். அப்போது ஏதோ சத்தம் கேட்கிறதே, அது என்னவாக இருக்கும் என்று சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்தான். அங்கு தாத்தா தனியாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தான். தாத்தாவிடம் சென்றான் களஞ்சியன். தாத்தா, எதையோ அழுத்திக் கொண்டு பேசுகிறீர்களே, இது என்ன தாத்தா என்று கேட்டான். இதுதான் பொறி, அதாவது தேடு பொறி. இதைக் கொண்டு நாம் தேவையான தகவல்களை தேடலாம் என்றார். நானும் தேட வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இந்த பொத்தானை அழுத்து என்றார். களஞ்சியனும் பனைமரம் என்று கூறி பனைமரம் சார்ந்த தகவல்களை தேடினான். பின்பு இதிலிருந்து நான் எப்படி வெளியேறுவது என்றான். பின் செல் பொத்தானை அழுத்து என்று கூறினார் தாத்தா. களஞ்சியனும் அழுத்தினான். ஐ, வெளியேறிவிட்டேன் தாத்தா, மிக்க நன்றி என்றான். மிக்க மகிழ்ச்சியுடன் இருவரும் வீட்டிற்குள் சென்றனர். குழந்தைகளே, இப்பொழுது இந்த கதையை படித்துப் பார்க்கலாம். களஞ்சியன் வீட்டைச் சுற்றுமுற்றும் பார்த்தான். வீட்டில் யாரையும் காணோம். நான் தனியாக மாட்டிக்கொண்டேனா என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். அப்போது ஏதோ சத்தம் கேட்கிறதே, அது என்னவாக இருக்கும் என்று சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்தான். அங்கு தாத்தா தனியாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தான். தாத்தாவிடம் சென்றான் களஞ்சியன். தாத்தா, எதையோ அழுத்திக் கொண்டு பேசுகிறீர்களே, இது என்ன தாத்தா என்று கேட்டான். இதுதான் பொறி, அதாவது தேடு பொறி. இதைக் கொண்டு நாம் தேவையான தகவல்களை தேடலாம் என்றார். நானும் தேட வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இந்த பொத்தானை அழுத்து என்றார். களஞ்சியனும் பனைமரம் என்று கூறி பனைமரம் சார்ந்த தகவல்களை தேடினான். பின்பு இதிலிருந்து நான் எப்படி வெளியேறுவது என்றான். பின் செல் பொத்தானை அழுத்து என்று கூறினார் தாத்தா. களஞ்சியனும் அழுத்தினான். ஐ, வெளியேறிவிட்டேன் தாத்தா, மிக்க நன்றி என்றான். மிக்க மகிழ்ச்சியுடன் இருவரும் வீட்டிற்குள் சென்றனர்.
குழந்தைகளே, சில சொற்களும் தொடர்களும் வேறு வண்ணத்தில் உள்ளது இல்லையா? அந்த வண்ணத்தில் இருக்கும் தொடர்களை எடுத்து அடுத்த பக்கத்தில் உள்ள படக்கதையில் வரிசையாக நிரப்பிக்கொண்டே வர வேண்டும். அப்படி முழுவதுமாக நிரப்பிய பின் அது ஒரு கதையாக மாறிவிடும். எங்கே அதை நிரப்பி படித்து பாருங்களேன்.